ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திருவதார படலத்துல 47வது பாட்டு பார்க்க போறோம். காமமும் வெகுளியும் களிப்பும் கைத்த அக்காமுனி இவன் அடைந்தனன்கொல் கொவ்வைவாய் தாமரை மலர் முக தரள வாழ்நகை தூம மென் குழலினர் புணர்த்த சூழ்ச்சியால். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். காமமும் வெகுளியும் களிப்பும் கைத்த, காமம் வெகுளி மயக்கம் ஆகிய மூன்றினையும் வெறுத்து நீக்கிய அக்கோமுனி, முனிவர்களுக்கெல்லாம் முனிவனாகிய அந்த கலைக்கோட்டு முனிவன், கொவ்வைவாய் தாமரை மலர் முக தரள வாழ்நகை தூமமென் குழலினர், கொவ்வை கனி போன்ற வாயையும், நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், கொவ்வை குனித்த பருவமும் கொவ்வை செவ்வாயில் அப்படின்னு ஏற்கனவே கொவ்வை அப்படின்னா அந்த கொவ்வை பழம் ரொம்ப செக்கச்செவேர்னு இருக்கும், அந்த கனி போன்ற வாயும் தாமரை மலர் போன்ற முகத்தையும், பொதுவாகவே நான் சொல்லியிருக்கேன், அதாவது பெண்களுடைய முகத்தையும் மார்பையும் வர்ணிக்கிறதுக்கு தாமரை மலர் தான் உதாரணமா சொல்லுவாங்க அப்படின்னு. தாமரை மலர் போன்ற முகத்தையும் முத்து போன்ற ஒளி பொருந்திய பற்களையும், இந்த இடத்துல தரள வாழ்நகை, நம்ம ஏற்கனவே தரளம் அப்படின்னா இது முத்துக்கள் அப்படின்னு பார்த்திருக்கோம். தரள வாழ்நகை ரொம்ப ஒளி வீச, வாழ்னா வாழ் ஒளி ஆகும் அப்படின்னு தொல்காப்பிய நூற்பாவும் சொல்லியிருக்கேன்ல, அதனால வாழ்னா ஒளின்னு அர்த்தம். ஒளி பொருந்திய அந்த சிரிப்பு, அந்த பற்கள் வந்து ஒளி வீசக்கூடியதாக அவங்க புன்னகை அப்பேற்பட்டதா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. தூம மென்குழலினர், அகிர்புகையூட்டிய மென்மையான குழலையும் உடைய அப்பெண்கள், புணர்த்த சூழ்ச்சியால், செய்த சூழ்ச்சியினால். இந்த இடத்துல புணர்த்தல் அப்படி, புணர்த்தல் அப்படின்னா சேர்த்தல் அப்படின்ற ஒரு அர்த்தம். கொண்டு வந்து சேர்த்துட்டாங்கல்ல, இவர் நாட்டுக்குள்ள வர வச்சுட்டாங்கல்ல, அதை சொல்றாரு. புணர்த்த சூழ்ச்சியால் இவன் அடைந்தனன் கொல், இங்கு வந்து சேர்ந்தனன் போலும். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். காமம், வெகுளி, களிப்பு, இது மூணும் சொல்றாரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், காமம்ங்கிறது தமிழை பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் புணர்வு அப்படிங்கிற ஒரு அர்த்தம் மட்டும்தான் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. சமஸ்கிருதத்துல எல்லாமே, எல்லா இன்பமுமே காமம் காமம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா காமாட்சி, தர்ம அர்த்த காம மோட்ச, அதுல வர்ற காமம் காமாட்சி, இது எல்லாமே பொதுவாவே இன்பம் தான் அர்த்தம். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், கதிர்காமம் அப்படின்னு சொல்ற இடத்துல காமம்ங்கிறது கிராமத்தை குறிக்கும். அந்த மாதிரி இப்ப வேற சில அர்த்தங்களும் இருக்கு. இந்த இடத்துல ஆசை அப்படிங்கிற பொருள்ல வருது. அதாவது கைத்தல் அப்படின்னா வெறுத்தல் அப்படின்னு அர்த்தம்.
இந்த கலைக்கோட்டு முனிவன் எப்பேற்பட்ட குணத்தில சிறந்தவரா இருக்கார் அப்படின்னா, ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையும் இல்ல, அது கிடைக்கல அப்படிங்கறதுனால இருக்கிற கோபமும் இல்ல, இந்த அல்லது அது கிடைச்சிடுச்சு அப்படிங்கறதுனால களிப்பு சந்தோஷமும் இல்ல, இந்த மாதிரி மனசு நிலையில்லாமல் இருக்கக்கூடிய தன்மை இருக்குல்ல, அப்படி இல்லாமல் ஒரே மாதிரியான சீரான ஒரு மனநிலை கொண்டவர் அப்படிங்கிறதுனால காமமும் வெகுளியும் களிப்பும் கைத்த அக்கோமுனி. வெறும் முனி கிடையாது, முனிவர்களுக்கெல்லாம் முனிவன், அதனால கோமுனி அப்படின்னு சொல்றாரு. இதுல அந்த விலைமாதர்களை அவங்கள வர்ணிக்கும் போது என்னன்னு சொல்றாரு, கொவ்வை வாய் தாமரை மலர் முகம் தரள வாழ்நகை தூம மென் குழலினர், 4 சொல்றாரு. அதாவது இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அந்த முனிவனை வந்து ஏற்கனவே மனுஷங்கள்லாம் விலங்குகள் அப்படின்னு நினைக்கக்கூடிய அவரை என்ன மாதிரியா அவங்க பழகி அவங்கள வர வச்சாங்க அப்படின்னா, அவர்கள் அந்த பெண்கள் வந்து ஒரு இனிய சொற்கள் சொல்றது, அதனாலதான் வாய்ங்கிறத கொவ்வை வாயின்னு ஆரம்பிச்சிருக்காரு. இனிய சொற்களை சொல்லி அவரை கூட்டிட்டு வந்திருக்காங்க. முகம் மலர்ந்து புன்னகை காமிச்சிருக்காங்க. அதாவது பெண்ணுக்கு நகை புன்னகை அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அதனால இந்த இடத்துல தரள வாழ் நகை அப்படின்னா அவர்களுடைய ஒரு இனிமையான சொல்லும் சிரிப்பும் இதை வச்சு அவங்க வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்கிறதுனாலதான் அந்த பெண்களின் வாய், முகம், பல், இது கூந்தல் இதெல்லாம் வர்ணிக்கிறாரு. இதுல தூம மென் குழலினர் அப்படின்னு சொல்றாரு. தூம மென் குழலின், தூமம் அப்படின்னா புகைன்னு அர்த்தம். அதனாலதான் சம்ஸ்கிருதத்துல தூம கேது. இப்ப நம்ம வந்து இது எரிகல் இருக்குல்ல, அது வந்து நெருப்பு பிழம்பு இருக்கு, அது பின்னோடியே புகையும் இருக்கு அப்படிங்கறதுனால தூம கேது. கேதுன்னா நெருப்பு, இது தூமம்னா புகை, புகையும் நெருப்பும் சேர்ந்தது எரிகல். அதனாலதான் காமெட்டுக்கு வந்து சம்ஸ்கிருதத்துல தூமகேதுன்னு பேரு. இப்ப நம்ம பொதுவாவே யாருக்காவது காக்கா பிடிக்கணும்னா தூபம் போடுறான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தூபம் புகை எதுக்கு சொல்றாங்கன்னா, கடவுளுக்கு மாதிரி அவன் வந்து கும்பிடுறான், சும்மா வச்சு ஆர்த்தி எடுக்கிற மாதிரி பண்றான் அப்படிங்கிறதுக்காக தூபம் போடுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த இடத்துல அது வந்து இங்க தூம மென் குழலினர் அப்படின்னா அவங்களுடைய முடி கூந்தலே வந்து புகை மாதிரி இருக்குன்னு அர்த்தம் பண்ணலாம், இல்ல அகிர்புகை ஊட்டப்பட்ட கூந்தல், அவ்வளவு மனம் வீசக்கூடிய கூந்தல் அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். ரெண்டுமே சரிதான். இந்த பாட்டு வந்து இதோட முடிவு பெறல, இது வந்து குலகச்செய்யுள் வகையை சேர்ந்ததுதான். இதுக்கு அடுத்த பாட்டுலயும் சேர்த்து என்று எழுந்து அப்படின்னு தொடங்கும் அடுத்த பாட்டு. அதனால இதோட பாட்டு முடிவு பெறல. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. காமமும் வெகுளியும் களிப்பும் கைத்த அக்கோமுனி இவன் அடைந்த நன்கொல் கொவ்வைவாய் தாமரை மலர் முகத்தரள வாழ்நகை தூமமென் குழலினர் புணர்த்த சூழ்ச்சியால். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.